டாக்ஸிக் படத்தோட அந்த டைட்டில் டீசரை பார்க்கும்போது ஓகே மாப்பிள்ளை வரட்டும், இதுக்கு என்ன அடி உழுதுன்னு பார்ப்போம், இல்லாட்டி நம்ம ரிவெஞ்ச் பண்ணலாங்கிற மாதிரி எல்லாருமே பேசுகிறாங்க.
டாக்ஸிக்கோட படத்தோட டீசரை பார்த்தா ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்குது. யாஷ் படம்னாலே பார்த்தீங்கன்னா பயங்கர கிராண்டியராக இருக்கும், செமையாக ரிச்சாக இருக்கும். இருட்டறையில் முரட்டு குத்துன்னு ஒரு படம் வந்துச்சுல, தமிழ் படம், கேவலமான படம். அந்த டைட்டிலே வந்து ரொம்ப கேவலமான டைட்டிலு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சீனு காருக்குள்ளே வச்சு என்னென்னமோ எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு 2-3 நிமிஷம் டீசர்லேயே இவ்வளோ கேவலமாக எடுத்தாங்கன்னா அப்போ படத்தில் எவ்வளோ வக்கரம் இருக்கும்.
இப்போ டாக்ஸிக் படம்னு பேர் வச்சாச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்குள்ளே எல்லாம் டாக்ஸிக்காக இருக்குன்னு சொல்லி பேசுனீங்கன்னா நீங்கள் தான் டாக்ஸிக் அப்படின்னு ஒரு குரூப் கிளம்புவாங்க.
அதான் டாக்ஸிக் படம்னு பேர் வச்சாச்சுங்கிறதுக்காண்டி என்ன வேணா எது வேணா எடுக்கலாமா? அதுக்கு தானே சென்சார் போர்டு இருக்கு. அப்ப சென்சார் போர்டு எதுக்கு இருக்கு? இந்த மாதிரியான காட்சிகளை வந்து என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். அதாவது ஒண்ணுமே இல்லாத ஜனநாயகன்ல வந்து நிறுத்தி வச்சுட்டு அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
படத்தில் நயன்தாரா வேறு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமா, நயன்தாரா இருக்காங்க, நயன்தாரா இருக்காங்க. ஆனா நயன்தாரா இருக்கிறதே நம்ம சர்ச்சையா பேச வேண்டாம். நயன்தாரா படங்களே இல்லை.
ஒரு சைடு ஜனநாயகன், இன்னொரு சைடு ஜனநாயகனோட ஹீரோவையும் விசாரணையில் உட்கார வச்சுருக்காங்க.
கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நேராக சிபிஐ ஆஃபீஸுக்குள்ளேயே வந்து விஜய் கார் போய் நின்றுச்சு. முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் எல்லாருமே சிபிஐ ஆஃபீஸில் இருக்காங்க. யார் எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து தனியாக தான் வந்து சிபிஐ ஆஃபீஸ்க்குள்ளே போயிருக்காரு. தனி அறையில தான் வந்து இந்த விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுடைய அனுபவங்களையும் விஜய்கிட்ட சொல்லியிருக்காங்க. என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, எங்களை எப்படி கேள்வி கேட்டாங்க, எத்தனை பேர் இருப்பாங்க.
அவங்க அனுபவத்தை சொன்னாங்களா இல்லை விஜய் அவர்களுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி பதில் அங்கே சொல்லியிருக்காங்களா?
இல்லை, இன்னைக்கு ஒரு வேளை வந்து இந்த 5 மணி நேரம் விசாரணை நடக்குதுங்கிறாங்க. ஒரு 4 மணி நேரத்துக்கிட்ட நான் முடிஞ்சிருச்சு. இந்த விசாரணையில் முழுசாக அவங்களுக்கு வந்து விஜய்கிட்ட இருந்து எதிர்பார்க்குற பதில்கள் வரல அப்படின்னா,
ஹிந்திக்காரர் மதுராத்தா, ஹிந்திக்காரர் தமிழ் போலா.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட balaji prabhu சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜனநாயகன் திரைப்படத்துக்கு சென்சார் கிடைக்கல, ஏன் இந்த படம்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாதா? இல்லை இந்த படம்லாம் வரும்போது நீங்கள் மட்டும் கொடுத்து பாருங்கள் அப்புறம் இருக்குடா அப்படிங்கிற மாதிரி அக்கப்போர்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிக்க விட்டு வர்றாங்க எல்லாருமே. என்ன படம் அப்படின்னா ஒரு டீசர் ஒன்று வந்துச்சு. யஷோட பர்த்டேக்காக டீசர் ஒன்று வந்துச்சு, டாக்ஸிக் அப்படிங்கிற படத்தோட டீசர். இந்த படம் டீசரை பார்த்துட்டு பலரும் வாவ் அப்படின்னு, வா வா வாயிலே அடி அப்படிங்கிற அளவுக்கு பல காட்சிகள் அதுக்குள்ளே வச்சுருந்தாங்க. இப்படி ஒரு ஹீரோ இன்ட்ரோடக்ஷன் பார்த்ததே இல்லைங்கிற மாதிரி களி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு களி ஊற்றிட்டு இருக்காங்க, அதான் உண்மை. பார்த்தீங்களா அந்த அதெல்லாம் களி ஊற்றுறதெல்லாம் பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் சென்சார் போர்டு என்ன பேசுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே சார்.
இந்த டாக்ஸிக்கோட படத்தோட டீசரை பார்த்தா ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்குது. செமையாக எடுத்து வச்சுருக்காங்க. என்ன மாதிரி இருக்குது பிக்சரைசேஷன், அதுவும் நைட் எஃபெக்டில் சூப்பர். அதாவது வந்து இந்த மாதிரி இந்திய படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னும் போது அதை முதல்ல பாராட்டணும் நம்ம அதை. யாஷ் படம்னாலே பார்த்தீங்கன்னா பயங்கர கிராண்டியராக இருக்கும், செமையாக ரிச்சாக இருக்கும். யாஷோட KGF 1, 2 தான் பயங்கர ஹிட்டு. கன்னடத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதுக்கப்புறம் தான் காந்தாரா மாதிரி படங்கள்லாம் அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிச்சு.
அந்த கேஜிஎஃப் ஒன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா சென்டிமெண்ட் தான் பேசியிருப்பார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அம்மா இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பார். அம்மாவை வச்சு தான் மையப்படுத்தி எடுத்திருப்பார். அம்மாவுக்கு அதாவது அவருக்கு அம்மா வந்து ஒரு குண்டுமுத்தி தங்கம் இல்லாமல் சாவாங்க. அப்போ வந்து பையன் சொல்லுவான், உலகத்தில் இருக்கிற மொத்த தங்கத்தையும் உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேம்மா அப்படின்லாம் சொல்லுவான். அப்புறம் இன்னொரு சீன் பார்த்தீங்கன்னா இது மாதிரி அம்மா தாய்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற சீன்ஸு, சென்டிமெண்ட் சீன்ஸு, அதுக்கு தான் அந்த படமே ஓடிச்சுன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காதலி சொல்லுவா, ஃபேன் அமர்ந்துருச்சு வேர்க்குது அப்படின்னோடனே ஹெலிகாப்டர் மேலே வர வச்சு அந்த சுற்றுறதுல வந்து வேர்க்கிறது வந்து சரி பண்ணு, அதாவது குலுக்கத்தை சரி பண்ணுறாராமா அப்படின்லாம் சீன்ஸ் வச்சுருப்பாங்க. நம்ப முடியாத சீன்ஸாக இருந்தாலும் அது வந்து இப்போ வந்து ரசித்தாங்க அந்த சீன்லாம். அந்த மாதிரி படம் எடுத்துகிட்டு இருந்தார். அந்த யாஷ் அடுத்து என்ன பண்ண போகிறார் கேஜிஎஃப் 2க்கு அப்புறம் அப்படின்னா டாக்ஸிக்னு ஒரு படம், டாக்ஸிக்னு ஒரு படம் நடிக்கிறாருன்னொடனே பேரே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டாக்ஸிக்னு வச்சுருக்காங்க அப்படின்னா டாக்ஸிக் மீனிங் எல்லாருக்கும் தெரியும். இந்த மணிகண்டன் கூட ஒரு படம் நடித்தார், என்னமோ லவ்வரோ ஏதோ ஒரு படம் நடித்தார். அந்த மாதிரி போட்டு அப்படி ஒரு மாதிரி பண்ணுறது டாக்ஸிக்குங்கிறது அது எப்படி பொருள் சொல்கிறதுனே தெரில. அவங்கவுங்க பார்வையில் அவங்கவுங்க மீனிங் எடுத்துக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி அந்த படமுடைய டீசர் வந்து பார்த்திங்கன்னா யாஷோட பர்த்டேக்காண்டி வந்திருக்கு. டீசரை பார்த்தா நான் சொன்னேன்ல ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்குது. ஆனால் படம் அந்த மேக்கிங் மட்டும்தான் ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்கான்னா, இருட்டறையில் முரட்டு குத்துன்னு ஒரு படம் வந்துச்சுல, தமிழ் படம், கேவலமான படம். அந்த டைட்டிலே வந்து ரொம்ப கேவலமான டைட்டிலு. அந்த டைட்டில் கேட்டாலே ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சீனு, ஒரு சீனு காருக்குள்ளே வச்சு என்னென்னமோ எடுத்து வச்சுருக்காங்க. அதை எப்படி தான் அதை வந்து அந்த சீன்லாம் எடுத்தாங்கன்னு தெரில. அது எப்படி தான் வந்து டீசரில் வேறு எடுத்து போடுறாங்கன்னு தெரில. ஒரு 2-3 நிமிஷம் டீசர்லேயே இவ்வளோ கேவலமாக எடுத்தாங்கன்னா அப்போ படத்தில் எவ்வளோ வக்கரம் இருக்கும், எவ்வளோ அசிங்கமான காட்சிகளாக இருக்கும்னு தெரில.
ஆக்சுவலாக அந்த ஒரு காட்சி இருக்குது தப்பு சார். இப்போ ஒரு டீசர் தான் விடுறாங்க, அது ஹீரோட இன்ட்ரோடக்ஷன் சீனாக இருக்குது. அந்த டீசரோட இன்ட்ரோடக்ஷன் சீன் வரும்பொழுது அதையே
இல்லை, ஹீரோட இன்ட்ரடக்ஷன் சீனுக்கெலாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டு பாடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மழையில் நனைஞ்சிட்டு வர மாதிரி இருப்பாங்க. ரேவதி படம்லாம் பார்த்தீங்கன்னா கொடையை பிடிச்சிட்டு மழையில் நனைஞ்சிட்டு வருவாங்க. அப்புறம் கொடையை தூக்கி போட்டு மழையிலே நனைஞ்சிட்டு ஆடிட்டு பாடிட்டு வீட்டுக்கு போவாங்க. அப்பா பலார்னு அரைவார். இதுதான் ஹீரோயின் இன்ட்ரடக்ஷன் சீனாக இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன இன்ட்ரடக்ஷன் சீன் இது? இது இன்ட்ரடக்ஷன் சீனா? அது அவ்வளோ கேவலமாக இருக்குது. அதனோட ரியாக்ஷன்ஸு கட், அதாவது வந்து க்ளோஸ் ஷாட்லாம் வேறு கட் பண்ணுறாங்க. அந்த ஹீரோயினுக்கு யாஷு க்ளோஸ் ஷாட் கட் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப மோசங்க. ரொம்ப அசிங்கமாக பச்சை பச்சையாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வர வர பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்சிகள்லாம் நிறைய வர ஆரம்பிச்சு தமிழ் படங்களில். இந்த படம் அதாவது டீசர்லேயே இவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னா அப்போ படத்தில் என்னென்ன இருக்குன்னே நமக்கு தெரில. இந்த படத்தோட யார் தயாரிப்பாளர் யார் தெரியுமா? யார் தெரியுமா? பிரம்மாண்ட தயாரிப்பாளர் கேவிஎன். கேவிஎன்னா ஞாபகம் வருது உங்களுக்கு? இது வரைக்கும் நீங்கள் தமிழ் சினிமாவில் கேவிஎன்னா யாருன்னு தேடிட்டு இருந்திருப்பீங்க, யார் ஏன் அந்த கேவிஎன்னு. இப்போ வந்து நீங்கள் கேவிஎன்னா ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். நம்ம ஜனநாயகன் படத்தோட தயாரிப்பாளர் தான் இந்த டாக்ஸிக் படத்தோட தயாரிப்பாளர். என்ன மாதிரி படம் எடுத்திருக்காரு பார்த்தீங்களா? பிரமாதமான படம் எடுத்திருக்காரு. இப்போ விஜயோட ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. விஜயோட ஜனநாயகன் படத்தில் உண்மையாலுமே எதுவுமா இருக்குமா அப்படின்னா அதில் ஒன்றுமே இருக்காது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கேசரி தான். அது அந்த எந்த கேசரியெலாம் நமக்கு தெரிய வேணாம். அந்த கேசரி இங்கே திருப்பி கொண்டு வந்து பொங்கலுக்கு கொடுக்குறதா இருந்தாங்க. இப்போ பொங்கலுக்கு அந்த கேசரியை கொடுக்காதீங்கப்பா, பொங்கலுக்கு பொங்கல் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சுட்டாங்க. இப்போ அந்த படத்தில் கட் பண்ணுறதுக்கு ஏதாவது இருக்குமா அப்படின்னா இந்த மாதிரிலாம் எதுவுமே அந்த படத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது என்ன அரசியல் உள்ளே இருக்குன்னு தெரில. அதுக்கு வந்து சென்சார் கொடுக்காம இழு இழுன்னு இழுத்தடிக்கிறாங்க. கோர்ட்டுக்கு வந்துச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெஞ்சுக்கு வந்துச்சு, இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இது பண்ணியிருக்காங்க போல், போயிருக்காங்க போல். நாளைக்கு என்னமோ நம்பர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வழக்கு வந்தாலும் வரலாம். அது வழக்கு வந்தால் கூட எப்போ விசாரணைக்கு எடுத்துப்பாங்க, என்ன சொல்லுவாங்கன்னு நமக்கு தெரியாது. இப்போ திருப்பி வந்து நீங்கள் கீழ் கோர்ட்டுக்கே போங்க, அங்கே சென்னை கோர்ட்லேயே போய் ஹை கோர்ட்லேயே என்னன்னு பாருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாலும் அனுப்புவாங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஜனநாயகன் படத்துக்கு வந்து சென்சார் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, இருங்க நாங்கள் டாக்ஸிக்கில் என்னென்ன பண்ணுறோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வெறித்தனமான ஒரு சீனு, அதை வெறித்தனமாக வந்து இந்த டீசரில் வந்து காமிச்சிருக்கிற மாதிரி தெரியுது அந்த தயாரிப்பு நிறுவனம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் சென்சார் கொடுக்குறாங்களா என்னங்கிறத பார்ப்போம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நெட்டிசன்ஸ் வந்து விஜயோட ரசிகர்கள் வந்து அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படத்துக்கு எப்படி சென்சார் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போன்னு. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்சிக்கு இந்த சென்சார்லாம் கொடுத்தாங்கன்னா ஜனநாயகன்லாம் நிறுத்தி வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதுக்குள்ளே இந்த மாதிரி அரசியல் விளையாட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதை நம்ம வன்மையாக கண்டிக்கணும். எதுக்குமே வந்து குரல் கொடுக்க மாட்டார் விஜய். அல்லா யாருக்கு என்ன ஆனாலும் சைலண்டாக தான் இருப்பார். ஆனால் உண்மையாலுமே சொல்லணும்னா முதலமைச்சர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சென்சார் போர்டுக்கு எதிர்ப்பாட்டு விட்டு போட்டிருக்காரு. கமலஹாசன் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அப்புறம் நம்ம அல்லு சில்சிலா இருக்காங்கல்ல, ஜெயம் ரவி, அதர்வா, குட்டி கவின்னு, அவங்கவுங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் அண்ணாக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம், எங்கள் அண்ணாக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொல்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது இந்த ஜனநாயகனுடைய சென்சார் என்ன ஆகும் ஒரு பக்கம், இந்த டாக்ஸிக்கோட சென்சார் எப்படி கொடுக்குறீங்கன்றது ஒரு பக்கம், எல்லாம் நெட்டிசன்ஸ் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்காங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ டாக்ஸிக் படம்னு பேர் வச்சாச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்குள்ளே எல்லாம் டாக்ஸிக்காக இருக்குன்னு சொல்லி பேசுனீங்கன்னா நீங்கள் தான் டாக்ஸிக் அப்படின்ட்டு ஒரு குரூப் கிளம்புவாங்க.
அதான் டாக்ஸிக் படம்னு பேர் வச்சாச்சுங்கிறதுக்காண்டி என்ன வேணால் எது வேணால் எடுக்கலாமா? டாக்ஸிக் படம்னு பேர் வச்சாச்சு சரி, அதுக்காண்டி வந்து உள்ள வந்து எல்லாத்தையுமே ஓப்பனாக நீங்கள் காமிச்சிருவீங்களா? எல்லாம் ஒரு டாக்ஸிக்குன்னு பேர் வச்சாலும் அதுக்கு ஒரு வரையறை இருக்குது. அதுக்கு தானே சென்சார் போர்டு இருக்குது. அப்போ சென்சார் போர்டு எதுக்கு இருக்குது? இந்த மாதிரியான காட்சிகளை வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அதாவது ஒன்றுமே இல்லாத ஜனநாயகனில் வந்து நிறுத்தி வச்சுட்டு அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி காட்சி வரும்போது பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். டாக்ஸிக் இந்த சீன்லாம் வருதா என்னன்றதை பார்ப்போம்.
ஓகே சார், படத்தில் நயன்தாரா வேறு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம், நயன்தாரா இருக்காங்க, நயன்தாரா இருக்காங்க. ஆனால் நயன்தாரா இருக்கிறதே நம்ம சர்ச்சையாக பேச வேண்டாம். நயன்தாரா படங்களே இல்லை. ஏன்னா மூக்குத்தி அம்மன் ஒன்று இருக்குது, டாக்ஸிக் ஒன்று இருக்குது.
சார் சார் இந்த படத்தில் 15 கோடி ரூபா சம்பளம் வாங்கியிருக்காங்க, பெரிய
இல்லைங்க, 15 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாங்க. ஒரு விளம்பர படத்தில் நடித்தா கூட பார்த்தீங்கன்னா 10 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாங்க. அதெல்லாம் விடுங்க. நயன்தாராக்கு மூக்குத்தி அம்மன் ஒரு டாக்ஸிக்கு, அப்புறம் வேற ஒன்றும் படம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
சரிங்க சார். எனிவேஸ், இந்த
ராக்காயின்னு ஒரு படம், அது எடுக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
டாக்ஸிக் படத்தோட அந்த டைட்டில் டீசரை பார்க்கும்போது ஓகே மாப்பிள்ளை வரட்டும், இதுக்கு என்ன அடி உழுதுன்னு பார்ப்போம், இல்லாட்டி நம்ம ரிவெஞ்ச் பண்ணலாங்கிற மாதிரி எல்லாருமே பேசுகிறாங்க. காரணம் வந்து ஒரு டைட்டில் டீசரில் ஒரு ஹீரோ இன்ட்ரோடக்ஷனுக்கு இப்படி ஒரு காட்சி வைக்க முடியுமா? ஹாலிவுட் தரத்தில் படம் இருக்குது அப்படின்னாலும் அது பேச ஒரு அது ஒரு முதல் எடுத்தோடனே ஒரு இப்போ ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸு, இப்போ யஷ்க்கு வந்து ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்காங்க, ஒரு பெண்கள் சார்ந்து அவ்வளோ டைலாக் வச்சிருக்காரு, உலகத்தை தாயை விட பெரிய சக்தி எதுவுமே கிடையாதுன்னு ஒரு டைலாக் பேசினார். தந்தான் என்னன்னு அந்த பாட்டை போட்டு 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 அந்த தாய் பிஜிஎம் போட்டு அவ்வளவு செலிப்ரேட் பண்ண யஷ் இப்படி வராது அப்படிங்கும்போது என்டையராக ஃபேமிலி ஆடியன்ஸை இலக்க நேரிடுமாங்கிறது தான் கேள்விகளாக இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இப்போ மார்ச் மாதம் படம் வரப்போது அதை பொறுத்து வந்து பார்ப்போம் சார், அது என்ன சென்சார் போர்டு சொல்கிறாங்க, இவங்க என்ன படத்தில் கட் பண்ணுறாங்கன்னு. இப்போ இப்படி அந்த சைடு பார்க்கும்போது ஜனநாயகன்னு இந்த மாதிரி இன்னும் பஞ்சாயத்தில் போயிட்டுருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஜனநாயகன், இன்னொரு சைடு ஜனநாயகனோட ஹீரோவையும் விசாரணையில் உட்கார வச்சுருக்காங்க. என்ன நடக்குது? ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கணுங்கிற மாதிரி முயற்சி செய்கிறாங்க. அதாவது ஜனநாயகனும் சரி தாவேக்காவையும் சரி அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வருதே, பார்த்தீங்களா?
அது வந்து காக்காத மாங்காய் மரத்தில் எங்கேருந்து 2 மாங்காய் அடிக்கிறது, 3 மாங்காய் அடிக்கிறது, 4 மாங்காய் அடிக்கிறதுலாம் அதெல்லாம் விடுங்க. காலையில் கிளம்பி போயிட்டார் தனி விமானத்தில். எப்பவும் போல் தலைவர் தனி விமானத்தில் போயிட்டார். அங்கே இறங்கினோன்னு பார்த்தீங்கன்னா ஒய் பிரிவு பாதுகாப்பு. உண்மையாலுமே ஒய் பிரிவு பாதுகாப்புனா மத்திய அரசு பாதுகாப்பு. அதில் ஏதாவது குறைபாடு வந்துருச்சுன்னா மத்திய அரசுக்கு மேலே தான் தப்பாயிரும். அதனால் அந்த பாதுகாப்பெல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நேராக சிபிஐ ஆஃபீஸுக்குள்ளேயே வந்து விஜய் கார் போய் நின்றுச்சு. முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம புஷி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் எல்லாருமே சிபிஐ ஆஃபீஸில் இருக்காங்க. யார் எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து தனியாக தான் வந்து சிபிஐ ஆஃபீஸ்க்குள்ளே போயிருக்காரு. தனி அறையில் தான் வந்து இந்த விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. சிபிஐ அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த நோட்டு புக்கு கொடுப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த யூபிஎஸ் பரீட்சை எல்லாம் எழுதியிருந்தீங்கன்னா பார்த்துருந்தீங்கன்னா புக்கு மாதிரி கொடுப்பாங்க. ஆன்சர் ஷீட்டே வந்து தனித்தனியெல்லாம் இருக்காது, புக்காக இருக்கும். அதில் வந்து டிக் தான் பண்ணணும். True or false, yes or no அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கும் மேற்பட்ட கேள்விகள் அடித்த புக்கு வந்து விஜய்கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த கேள்விகள்லாம் என்னென்னா ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் ஆகிருக்கும். இப்போ கேள்வி ஏ, கேள்வி பி, கேள்வி சி அப்படின்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று கனெக்டாக இருக்கும். ஆனால் டிக் பண்ண வேண்டியது ஆமாவா இல்லையா, அதுக்கு மேலே எல்லாம் விளக்கம்லாம் கொடுக்க முடியாது. ஆமாவா இல்லையா, கரூருக்கு நீங்கள் ஏன் லேட்டாக போனீங்க, லேட்டாக போனீங்களா, ஆமாம் அப்படின்னு அந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வந்து அந்த அங்கே நடந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா, அங்கே என்ன நடந்துச்சு, இப்போ பாதுகாப்பு அம்சங்கள்லாம் எப்படி இருந்துச்சு தெரியுமா தெரியாதா, அப்படி ஆமாம். இப்படி வந்து ஒரு புக்குக்கு வந்து டிக் பண்ணி கொடுக்க போகிறாரு விஜய். அந்த அந்த புக்கை டிக் பண்ணி கொடுக்குறதுக்கே எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் விசாரணைங்கிறது வந்து 3 மணி 4 மணி நேரம் நடக்கும். அந்த சிபிஐ விசாரணைன்னா உங்களுக்கு தெரியும், கிடுக்குப்பிடி விசாரணை அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா நண்டுப்பிடி விசாரணைன்னு சொல்லலாம். நண்டுப்பிடி விசாரணைன்னா என்ன தெரியுமா? நீங்கள் அந்த நண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நண்டுக்கிட்ட கையில் கொடுக்க போய் ஒரு விரலை நீட்டிங்கன்னு வச்சுங்க, அப்படியே பிடிச்சிச்சுன்னு வச்சுங்க, எடுக்கவே முடியாது. கொடுக்கவும் உடைக்க முடியாது, கையும் எடுக்க முடியாது. நீங்கள் கொடுக்க உடைச்சா கூட அந்த கொடுக்கு கையோட தான் இருக்குமே தவிர அந்த கொடுக்கு கீழே விழுகாது. அதை பிச்சர் எடுக்கிறதுக்கே தனி நேரம் ஆகும், சதையெல்லாம் பிச்சை எடுத்துரும். அந்த மாதிரியான ஒரு விசாரணையில் தான் வந்து இன்றைக்கி வந்து cbi vijay உட்கார வச்சுருக்காங்க. நான் கேள்விப்பட்ட தகவல் என்னென்னா 2 நாளாக விஜய் தூங்கலை.
நல்லா தூங்கலையா?
ஆமாம், என்ன விசாரணையாக இருக்கும், எப்படி விசாரணையாக இருக்கும், இதுக்கு முன்னாடி சிபிஐ விசாரணை பண்ணவங்களையெல்லாம் வந்து விசாரிச்சிருக்காங்க.
ஏன் சார்?
இவங்க ஒரு சிபிஐ விசாரணை பண்ணியிருக்காங்க. உண்மையான தகவல், பொய்யான தகவல் இல்லை. எப்படி இருக்கும், எப்படி இருக்கும், போனால் எப்படி இருக்கும், அந்த புரோட்டோகால்லாம் எப்படி இருக்கும், மத்தியானம் லஞ்ச் கொடுப்பாங்களா, வாட்டர் பாட்டில் கொடுப்பாங்களா, அதெல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் பக்காவாக பிளானாக போயிருக்காரு. இருந்தாலும் அந்த கரூர் சம்பவத்தை பற்றின பல விசாரணைகள் வந்து விஜய்கிட்ட இன்றைக்கி நடக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கரூரில் அங்கே வந்து இங்கே அங்கே இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர்ஸ்ட்டு இன்றைக்கி அதே நேரத்தில் அங்கங்கே விசாரணை நடக்கும்போது இங்கே விசாரணை நடந்துகிட்ருக்கு.
மொத்தத்தில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா, புஷி ஆனந்த், நிர்மல்குமார் எல்லாருமே சிபிஐ ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டதுனால அவங்களுடைய அனுபவங்களையும் விஜய்கிட்ட சொல்லியிருக்காங்க. என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, எங்களை எப்படி கேள்வி கேட்டாங்க, எத்தனை பேர் இருப்பாங்க.
அவங்க அனுபவத்தை சொன்னாங்களா இல்லை விஜய் அவர்களுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி பதில் அங்கே சொல்லியிருக்காங்களான்னு தெரியல.
இல்லை, அவங்க அனுபவத்தை கரெக்டாக சொன்னால் தான் பிரச்சனை இல்லையே. இப்போ நீங்கள் அதெல்லாம் கூட ஒரு விஜய் ஒரு பக்கம் வந்து தனி ரூமுக்குள்ளே விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தவெக கட்சி கொடியை பார்த்தீங்கன்னா ஆட்டிக்கிட்டு சிபிஐ ஆஃபீஸ் முன்னாடி நிற்கிறாங்க ஒரு 4-5 பேர். இது என்னவாது நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? சிபிஐ ஆஃபீஸில் வந்து விஜய் வந்து விசாரிக்கப்படுகிறார். அங்கே வந்து கட்சி கொடியை ஆட்டிகிட்டு இருக்காங்க. என்னமோ வந்து விஜயை கைது பண்ணிட்ட மாதிரியும், இப்போ வந்து உடனே அப்படியே அந்த பின் வழியாக வந்து விஜயை வந்து ஏற்றிட்டு கூப்பிட்டு போகிற மாதிரியும், திகார் ஜெயிலுக்கே கூப்பிட்டு போகிற மாதிரியும் என்னென்னமோ கற்பனை பண்ணிக்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. ஏதாவது அதாவது என்னென்னா தொட்டா பாருங்க அப்படிங்கிறாங்க. தொட்டா பாருங்க, தொட்டுருவீங்க அப்படின்னாங்க.
தொட்டு பாருங்களா இல்லை
தொட்டு பாருங்க, தொட்டா பாருங்க, தொட்டானா தொட்டா நீங்க பாருங்க என்ன நடக்குதுன்னு, அப்படி
தொட்டு பாருங்கள, தொட்டா பாருங்க.
தொட்டா பாருங்க என்ன நடக்குதுன்னு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டுருக்கு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஆல்ரெடி பரீட்சைக்கு படிக்கிற மாதிரி தான் படிச்சுட்டு போயிருக்கார். நிறைய கேள்விகள், பல வழக்கறிஞர்கள், பல சட்ட நிபுணர்கள்லாம் உட்கார வச்சு 2 நாளாக வந்து என்ன மாதிரியான கேள்வியாக இருக்கும், என்ன மாதிரியான பதிலை சொல்லணும், இதெல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுட்டு தான் போயிருக்காரு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எப்பா மாட்டி விட்றாதீங்கப்பா, புஷி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் எல்லாம் கூட்டமாக உட்காருங்க, நீங்கள் என்ன பதில் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் சொன்ன பதிலோட நான் சொல்கிற பதில் ஒத்து போகணும், இதெல்லாம் வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணி தான் போயிருக்காரு. இன்னைக்கு ஒரு வேளை வந்து இந்த 5 மணி நேரம் விசாரணை நடக்குதுங்கிறாங்க. ஒரு 4 மணி நேரத்துக்கிட்ட நான் முடிஞ்சிருச்சு. இந்த விசாரணையில் முழுசாக அவங்களுக்கு வந்து விஜய்கிட்ட இருந்து எதிர்பார்க்குற கேள்விகள் பதில்கள் வரலை அப்படின்னா இந்த விசாரணை நாளையும் தொடரலாம். அநேகமாக வந்து பார்த்தீங்கன்னா தனி விமானம் வந்து டெல்லி விமான நிலையத்தில் இன்னொரு நாள் வாடகை கட்டி நிற்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் தெரியும் நாளைக்கு விசாரணை தொடருதான்னு தெரியும், பார்ப்போம்.
எனிவே சார், இப்போ ஜனநாயகன் படமும் பஞ்சாயத்து, ஜனநாயகனுடைய ஹீரோவும் இப்போ பஞ்சாயத்தில் இருக்கிறாரு.
ஜனநாயகன் படத்துக்கும் பஞ்சாயத்து, ஜனநாயகனுக்கும் பஞ்சாயத்து.
அதான்
ஜனநாயகனை வெளியில் விட மாட்டேங்கிறாங்க.
இப்போ அதான்
அதாவது ஜனநாயகனை வெளியில் விட மாட்டேங்கிறாங்க. 2 பொருளாக எடுத்துக்கலாம். ஜனநாயகன் படத்தையும் வெளியில் விட மாட்டேங்கிறாங்க, சிபிஐ ஆஃபீஸ்க்குள்ள ஜனநாயகனையும் வெளியில் விட மாட்டேங்கிறாங்க.
இரண்டையும் உடை தெரிந்து விஜய் வெற்றி வாகை சூடுவார், வரலாறு திரும்பும் அப்படின்னு மீண்டும் பேசுவார் நம்புவோம் சார். பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.